ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முப்பது நாள் நெக் டிசைன் பயிற்சி வகுப்பில் டுடே கிளாஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் பார்த்துடலாம். இதுக்கு பாருங்கள், நம்ம டபுள் கலர் கிளாத் எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் கிளாத்தில் ஒரு முப்பது பாயிண்ட் எடுத்திருக்கோம். ப்ளவுஸ் வந்து என்ன கலர் எடுத்திருக்கோமோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய கிளாத்தில் முப்பது பாயிண்ட்டு தனியாக எடுத்துக்கணும். ப்ளவுஸ் கிளாத்தே நம்மளுக்கு பத்தாது. ப்ளவுஸ் கிளாத்து ப்ளவுஸுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அது போக அதுக்கு மேட்சாக எக்ஸ்ட்ரா நம்ம வந்து முப்பது பாயிண்ட் எடுத்துக்கணும். லைனிங் கிளாத், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத். இப்போ இதோட அளவுகள் பார்த்துடலாம். இப்போ கீழே பாருங்கள், தச்சு படிமான தையல் போட ஒரு இன்ச்சு, ப்ளவுஸோட ஹைட்டு பதினஞ்சு இன்ச்சு, கழுத்து அகலம் ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் மூணேகால், ஆம்கோல் ஆறு இன்ச்சு, மார்பு சுற்றளவில் ஒரு பகுதி பத்து இன்ச்சு, தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு, பின்கழுத்து உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பானைக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து கூடை மாடலில் வந்து தைக்க போகிறோம். கூடை எப்படி டபுள் கலர் வரும் அந்த மாதிரி தான் நம்ம தைக்க போகிறோம். ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ பாருங்கள், நம்ம லைனிங் கிளாத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம தனியாக பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்க எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ப்ளவுஸோட கெட்ட பக்கத்தில் லைனிங் கிளாத்தை வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆம்கோல் சைடு கரெக்டாக வச்சுட்டு அவுட்லைன் வந்து தச்சுக்கலாம். ஏன்னா ப்ளவுஸோட ஒரிஜினல் கிளாத்தில் நம்ம சென்ட்ரு பகுதியில் கட் பண்ணலை, அதனால லைனிங் கிளாத்து படி ஆம்கோல் சைடு கரெக்டாக வச்சுட்டா அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் பாருங்கள், ஒன் சைடு கரெக்டாக சேமாக வச்சுட்டு இது போல் தையல் போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த சைடு நம்ம அதை கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே போல் இன்னொரு பீஸையுமே பாருங்கள், கரெக்டாக ஆம்கோல் சைடு கரெக்டாக வச்சுட்டு அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சு முதல் மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரே வீடியோவில் ஐந்து நெக் டிசைன் வரும். ஒரு வீடியோவில் ஐந்து டிசைன் அப்படின்னா முப்பது நாளைக்கு நீங்கள் கணக்கு பண்ணிக்கங்க. நம்மளுக்கு கரெக்டாக நூற்றம்பது டிசைன் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எந்த டிசைன் தைக்கிறதுனே குழப்பமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியான முறையில் உங்களுக்கு பொறுமையாக சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், அதை வந்து அழகாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ அந்த க்ரீன் கலர் கிளாத்தில் அகலம் ஒரு ஆறு இன்ச்சில் இது போல் ப்ளவுஸோட ஹைட்டுக்கே நம்ம வந்து துணி எடுத்து அகலம் வந்து ஆறு இன்ச்சில் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஆறு இன்ச்சில் கட் பண்ணதை குறுக்க மடித்து இது போல் நம்ம வந்து சென்ட்ரு பகுதியில் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ப்ளவுஸோட கெட்ட பக்கத்தை மேல் பக்கமாக வச்சுட்டு அந்த கெட்ட பக்கத்தில் நம்ம வெட்டிய பீஸை பாருங்கள், இது போல் ரெண்டாக மடித்து ஒரு கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம வந்து நல்ல பக்கமாக திருப்பிக்கலாம் பாருங்கள். திருப்பிட்டு ஓரத்துலேயே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது துணி என்ன கலர் எடுத்திருக்கோமோ அதுக்கு மேய்ச்சா நூல் வந்து கண்டிப்பாக போட்டுக்கணும். நேராக அழகாக போட்டுக்கலாம். இப்போ இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மேலேயும் கீழே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸரை இது போல் கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடுமே நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு அகலத்தில் நீளமான கிளாத்தை இது போல் நேர் பீஸில் கட் பண்ணிவிட்டு திருப்புறதுக்காக சென்ட்ரு பகுதியில் ரெடிமேட் ரோப் வந்து நான் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அடியில் கெட்டி தையல் போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக நம்ம தையல் போட்டுக்கலாம். திருப்புறதுக்காக இந்த மாதிரி தடிமனாக இருக்கக்கூடிய நூலை வச்சு யூஸ் பண்ணி நம்ம திருப்பினோம் அப்படின்னா ஈஸியாகவே திருப்ப முடியும். டைமும் எடுக்காது. நம்மளால் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக திருப்பி எடுத்துடலாம் பாருங்கள். இப்போ அடியில் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய நூலை வந்து நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்துடும். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய தையலை சென்ட்ரு பகுதியில் வச்சுட்டு இது போல் நம்ம தச்சு ரெடி பண்ணி அயன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பகுதியில் lining cloth, paper canvas, main cloth இது போல் நம்ம வந்து எடுத்து மூணையுமே சேர்த்து நம்ம வந்து அட்டாச் பண்ணி நம்ம தச்சுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா மெயின் கிளாத், நடுவில் கேன்வாஸ், அதுக்கு மேலே லைனிங் கிளாத், இது மூணையுமே அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ சைடில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா பீஸரை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். நம்ம இந்த சென்டரில் தான் நம்ம சின்னதாக வந்து ஒரு பேட்ச் ஒர்க் பண்ண போகிறோம். அதனால் மூணையுமே அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம தச்சு ரெடி பண்ணிக்கலாம். மூணு கிளாத்தையுமே சேர்த்து அவுட்லைன் தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலர் கிளாத்தை பாருங்கள், இது போல் நம்ம கிராஸ் கிராஸாக தான் தைக்க போகிறோம் பாருங்கள். கரெக்டான அளவை வச்சுட்டு இது போல் கிராஸ் கிராஸாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு வரிசையாக லைனாகவே நம்ம தச்சுக்கலாம். மேலேருந்தும் ஆரம்பிக்கலாம், இல்லை சென்ட்ரு பகுதியிலேருந்தும் கூட ஆரம்பிச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கேப் விடாமல் வரிசையாகவே நெருக்கமாகவே இது போல் நம்ம வந்து தச்சுக்கலாம் பாருங்கள். அதே போல் இந்த சைடுமே பாருங்கள், வரிசையாக ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு வந்து அந்த க்ரீன் கலர் கிளாத்தை வரிசையாகவே கிராஸாகவே இது போல் நம்ம தச்சுக்கலாம். ஒன் சைடு மட்டும் நம்ம தச்சா போதும். நாலு சைடில் ரெண்டு சைடு மட்டும் நம்ம தச்சுக்கலாம். இப்போ சைடில் இருக்கக்கூடிய பிசுரை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கலரில் எடுத்திருந்ததையும் இப்படி மாற்றி மாற்றி நம்ம வந்து வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து அந்த மெரூன் கலர் க்ரீன் கலர்னு மாற்றி மாதிரி வச்சுட்டு பாருங்கள், கரெக்டாக வந்து தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி அடுத்த லைனுக்குமே பாருங்கள், மாற்றி மாற்றியே வைக்கணும். இது போல் இந்த இது வைக்கும் பொழுது கரெக்டாக வந்து கலர் மாற்றி மாற்றி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து அழகாக நீட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வரிசையாக லைனாகவே ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த சைடு கிராஸாகவே மெரூன் கலர் துணியுமே நம்ம வந்து கிராஸாக வச்சு தையல் போட்டுக்கலாம். இது போல் இந்த சைடுமே நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போ இது போல் பாருங்கள், ஃபுல்லாகவே லைனாகவே நம்ம வந்து தச்சு ரெடி பண்ணிவிட்டு அவுட்லைனில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸரை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியில் மேல் பகுதியில் மட்டும் ஒன் சைடு மட்டும் மேலே வரக்கூடிய பகுதியில் பைப்பிங் கொடுத்து நம்ம தைக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் நேர் பீஸில் தான் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
இதை அப்படியே ரெண்டாக மடித்து பாருங்கள், கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக நம்ம தையல் போட்டுக்கலாம். இதை இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பக்கமாகவே நல்ல பட்டையாகவே தான் நான் உருட்டுறேன். ஏன்னா உள் உள்பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக துணி இருக்கனால மெல்லிசாக உருட்ட முடியாது. அதனால் ஓரளவு கனமாக தான் நம்மளால் உருட்டி தைக்க முடியும். கனமாக உருட்டுனாலுமே ஒரே அளவாக சேமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஷோல்டருக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு நம்ம கழுத்தோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பதரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக பாருங்கள், மேலே நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டி தையல் போட்டுட்டு அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே போட்டுக்கலாம். அந்த நூலை பாருங்கள், கரெக்டாக நம்ம இது போல் அழகாக பிசுறு தெரியாமல் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு இணைக்கும் பொழுது அந்த முன்னாடி அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். முன்னாடி உள்ள குறிச்ச அளவை இது போல் மார்க் பண்ணிட்டு இந்த சைடுமே அப்படியே ரெண்டு கிளாத்தையுமே சேர்த்து வச்சு இணைச்சிடலாம் பாருங்கள். ஆரம்பிக்கும் போது முடிக்கும் போதும் நல்லா ஸ்ட்ராங்காக கெட்டி தையல் போட்டுக்கலாம். தையல் வந்து பொடி தையலாக இருக்கணும். இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா பீஸரை நேராக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பிரியாமல் இருக்க தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து பைப்பிங் தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ஷோல்டரை சென்ட்ரு பண்ணி பாருங்கள், இது போல் நம்ம வந்து டாட் பிடிச்சிக்கலாம். ரெண்டு சைடுமே பாருங்கள், டாட் வந்து பிடிச்சதுக்கப்புறமா நம்ம கீழே வந்து பைப்பிங் தைக்க போகிறோம். இப்போ கீழே பாருங்கள், நான் நேர் பீஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். நேர் பீஸில் கட் பண்ணிவிட்டு ஒன் சைடு இது போல் உருட்டி தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அது ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் கரெக்டாக வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு பிசுறு விட்டுட்டு நேராக நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ இதை பாருங்கள், நம்ம வந்து உருட்டி தைச்சிடலாம். உருட்டி தைக்கிறதுமே நான் வந்து ஓரளவுக்கு பட்டையாக தான் உருட்டி தைக்கிறேன் பாருங்கள். தையல் வந்து பள்ளத்துக்குள்ளேயே போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த சைடு அவுட்லைனில் நம்ம வந்து லேஸ் கொடுத்து தைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் லேஸை வச்சு நம்ம தைச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த திலகம் ஷேப்பில் இலை இலையாக இருக்க பகுதியை பாருங்கள், உள் பக்கமாக வர்ற மாதிரியும் லேஸோட அந்த கோல்டு கலர் வெளி சைடு வர்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம தச்சுக்கலாம். ஏன்னா அந்த இலை ஷேப் வந்து வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மெரூன் கலருக்கும் மெரூன் கலருக்கும் நம்மளுக்கு வந்து தூக்கி காமிக்காது. அதனால அந்த மெரூன் கலர் இலை ஷேப்பில் உள்ளதை அந்த க்ரீன் கலர் கிளாத்தில் உள் பக்கமாக வர்ற மாதிரி தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுப்பாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம மாற்றி தைச்சோம்னா அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு இன்னும் நல்லா தூக்கி காமிக்கும். அந்த மாதிரி நம்ம யோசித்து தைக்கணும். இது போல் பாருங்கள், ரெண்டு சைடுமே நம்ம தச்சுக்கலாம். அந்த இலை ஷேப்பில் அந்த மெரூன் கலர் இலை ஷேப்பில் தையல் வந்து வரக்கூடாது. இந்த கோல்டு கலர் லேஸ்லேயே தான் நம்ம டபுள் தையல் போட்டுக்கணும். கீழே வந்து பிசுரை வந்து கட் பண்ணி விட்டுட்டு பிசுறு தெரியாமல் உள்பக்கமாக மடித்து நம்ம டபுள் தையல் போட்டுக்கலாம். இப்போ சென்ட்ரு பகுதியில் பாசி வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா அப்படியே நம்ம வந்து விட்டுறலாம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நெக் டிசைனோட ப்ரைஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோடு பண்ணுறேன். இந்த டிசைன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.